ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் வித்யா சத்யன். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்னைக்கு பிறந்த நாள், திருமண நாள் கொண்டாடுற அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த அத்தியாயம் 9க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி போன அத்தியாயத்தில் கேட்கப்பட்ட கேள்விக்கு காளஹஸ்தியில் இருக்கிற அந்த காளஹஸ்தி கோவிலுடைய சுவாமியோட பெயர் என்ன அப்படின்னு கேட்டிருந்த கேள்விக்கு திருமதி மீனாட்சி மதுசூதனன் அவங்க சரியான பதிலை சொல்லியிருக்காங்க. காளஹஸ்தீஸ்வரர், இதுதான் அங்கே இருக்கிற சுவாமியோடைய பெயர். அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த அத்தியாயம் 9க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த அத்தியாயத்தினுடைய கேள்வி என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் அர்த்தநாதீஸ்வரர் கோவில் எங்கே இருக்குது, எந்த ஊரில் இருக்குது? மறுபடியும் சொல்கிறேன், தமிழ்நாட்டில் அர்த்தநாதீஸ்வரர் கோவில் எந்த ஊரில் இருக்குது? சரி, இப்போது அத்தியாயம் 9க்குள்ளே போகலாம். ஒரு 4 திருடர்கள் அந்த கோவிலுக்குள்ளே இருக்காங்க. அங்கே ராஜநாராயணனும் பாரதியும் மாத்திரம் சப்தகன்னியர் அந்த குகைக்குள்ளே, அந்த சன்னதிக்குள்ளே இருக்காங்க. அங்கே ஒரே ஒரு ஒத்த அகல் விளக்கு எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. இங்கே இந்த 4 திருடர்களையும் கிட்டத்தட்ட ஒரு 10 நாய் அவங்கள சுற்றிக்கிட்டு அவங்கள கடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கு. அந்த 4 பேரும் அந்த நாய்களோட சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த சத்தம் கேட்டு பாரதியும் ராஜநாராயணன் 2 பேரும் வெளியில் வராங்க. வந்தால் அவங்களுக்கு இந்த காட்சியை பார்த்துட்டு ரொம்ப ஸ்தம்பிச்சு போய் அப்படியே நிற்கிறாங்க. இதில் தான் நம்ம முடிச்சிருந்தோம். இப்போது அதனுடைய தொடர்ச்சி. சரி, இப்போ இந்த 4 பேரையுமே இந்த நாய்ங்க எல்லாம் சூழ்ந்துக்கிட்டு ஒரே சத்தம், பயங்கர நாய் குரைக்கிற சத்தம் கேட்குது. இவங்க 2 பேரும் ஸ்தம்பிச்சு நிற்கிறாங்க. பாரதி ரொம்ப பயந்து போய் அந்த பயத்தோட ராஜநாராயணனை கட்டி பிடிச்சிக்கிட்டு ஒரு மாதிரி அவளை ஒரு ஹக் பண்ணிக்கிட்டு ஒரு பயத்துக்கு ஒரு சப்போர்ட் வேண்டி இருக்கு இல்லையா, ஸோ அந்த மாதிரி கட்டி பிடிச்சிக்கிட்டு அவள் நின்று இதை பார்த்துக்கிட்டு இருக்கா. அப்போ இவங்க 2 பேருமே பேசிக்கிறாங்க, இவ்வளவு நாய்கள் எங்கேருந்து வந்தது அப்படின்னு சொல்லி ராஜநாராயணன் கேட்கும்பொழுது அப்போ அவ தான் சொல்கிறா, இதுதான் இந்த கோவிலினுடைய அதிசயம், நான் தான் உங்களுக்கு சொன்னேனே, எப்போவுமே இந்த கோவிலை ஈவினிங் ஆனால் பைரவர் தான் காவல் காக்கிறாருன்னு, இந்த 4 பேரை பார்த்தாலும் நல்லவங்க மாதிரி தெரியல, ஸோ பைரவர் இவங்க 4 பேர்கிட்டேருந்து இந்த கோவிலை காப்பாற்றுறதுக்கு தான் வந்திருக்காரு அப்படின்ட்டு அவ எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருக்கும்பொழுது ராஜநாராயணன், ஆமால இது ரொம்ப அதிசயமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லும்பொழுது அவள் அம்மாஞ்சி எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறா. அப்போ அவன் திரும்பவும் சொல்கிறான், அம்மாஞ்சின்னு திரும்ப எதுக்கு சொல்கிற, ராஜான்னு கூப்பிடு அப்படின்னும் பொழுது அப்போ அவள் சொல்கிறா, இப்போ அதுவா ரொம்ப முக்கியம், நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி அவள் சொல்கிறா.
அப்படி சொல்லிகிட்டே என்ன பண்ணுறா, இங்கே நம்ம நிற்க வேண்டாம், வாங்கோ நம்ம திரும்ப உள்ளே போயிடலாம் அப்படின்னு சொல்லி அவள் திரும்ப உள்ளே போகும்பொழுது அவங்களுக்கு அங்கே ஒரு அதிசயம் காத்துன்ருக்கு. என்னன்னு பார்த்தா அந்த ஒத்த அகல் விளக்கை சுற்றி இன்னும் நிறைய அகல் விளக்கு ஏற்றி வச்சு எல்லா அகல் விளக்கும் எரிஞ்சுன்னு இருக்கு. இவங்களுக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, என்னது நம்ம போகும்பொழுது ஒரே ஒரு அகல் விளக்கு தான் இருந்தது, இப்போ இவ்வளோ அகல் விளக்கு எரிஞ்சின்னு இருக்கே, இது யார் ஏற்றிருப்பா அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்ப ஆச்சரியமாக அதில் வந்து அதையே பார்த்துக்கிட்டு இருக்கும் பொழுது இங்கே வெளியில் வந்து சட்டுன்னு அந்த நாய் குரைக்கிற சத்தம் வந்து நின்று போயிடுறது. அந்த சில்வண்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, ஒரு மாதிரி சுயின்னு நம்ம நைட்டானால் அந்த கேட்குற அந்த சத்தமும் கேட்கல, அதுவுமே ஸ்டாப் ஆகிடுது. உடனே இவ வந்து ராஜா வந்து கேட்குறான், என்ன பாரதி இது, இது என்னமோ மாயமாக இருக்குது, இவ்வளோ நேரம் நம்ம வந்து இந்த சத்தம்லாம் இருந்தது, இப்போ நம்ம ஒண்டி தான் இருந்தோன்னு நினச்சின்னு இருக்கேன், இப்போ நம்மளை தவிர வேறு யாராவது இருக்காளா தெரியலையே, எனக்கு ரொம்ப பிரமிப்பாக இருக்குது, நம்பவும் முடியலை அப்படின்னு சொல்லும்பொழுது அவள் திரும்பவும் அதான் சொல்கிறா, அதுதான் எங்கள் கோவில் அப்படின்னு சொல்லி சொல்கிறா. இந்த சில்வண்டு சத்தம் கூட இல்லாத அந்த நிசப்தம் வந்து அவங்களுக்கு ஒரு மாதிரி பண்ணுது. அவங்க ரெண்டு பேரும் விடுற மூச்சு காற்று சத்தமே அவங்களுக்கு அவ்வளோ பெருசாக கேட்குற லெவலில் இருக்குது. சரி வெளியில் சத்தம் நின்றுடுத்து, நம்ம போய் வெளியில் போய் பார்க்கலாமா அப்படின்னும் பொழுது அப்போ பாரதி சொல்கிறா, இல்லை இல்லை எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னும் பொழுது, அதுக்காக இப்படியே கட்டிண்டா நிற்க முடியும் அப்படின்னு அப்போ கேட்கும்பொழுது தான் அவளுக்கு ரியலைஸே ஆறுது, நம்ம அவனை வந்து கட்டிண்டு இருக்கோம் அப்படின்ட்டு. உடனே விலகி அவ என்ன சொல்கிறா, நான் இங்கேயே இருக்கேன், நீங்கள் போய் வெளியில் போய் பாருங்கோ அப்படின்னு சொல்லி அவள் அனுப்புகிறா. அவனுக்கும் அது சரின்னு படுறது. சரி நீ இங்கேயே இரு, நான் போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வெளியில் வரான். அங்கே வந்து அவ்வளோ அமைதியாக இருக்குது. வந்திருந்த நாய் ஒன்றுத்த கூட காணும். இந்த 4 பேரும் எப்படியோ அந்த நாய்ங்க கிட்டேருந்து தப்பிச்சு ஓடிட்டாங்க. அந்த நாய்ங்க அவன் அந்த 4 திருடருங்க மேலேயும் பாஞ்சதுனால ஏற்பட்ட அந்த அவங்களுடைய ட்ரெஸ் எல்லாம் கிழிஞ்சி அங்கங்கே துண்டு துண்டாக இருக்குது. இவன் வந்து ரொம்ப சாஃப்டாக பூனை பூனை மாதிரி அடி மேலே அடி எடுத்து வச்சு ஒரு சின்ன சத்தம் கூட கேட்காத மாதிரி அவன் மெதுவாக நடந்து போயிட்டே இருக்கான். இவன் வந்து கோவிலுக்குள்ளே போகிறத வந்து நடந்துட்டுருக்கு. இது கோவிலுக்குள்ளே. அங்கே இந்த குருக்களோட வீட்டில் ஒரு பெரிய, that is பாரதியோட வீட்டில் ஒரு பெரிய சர்ச்சையே கிளம்புறது. என்னென்னா பாரதியை காணும். இங்கே ராஜநாராயணனை வேணு, அந்த கோவிலோட வாட்ச்மேன் வந்து பாரதியையும் வேணுவையும் சேர்த்து வச்சு கோவிலுக்குள்ளே பார்த்ததா சொல்லியிருந்தான் இல்லையா. ஸோ இவர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த குருக்கள் வந்து இவங்க 2 பேரும் ஓடி போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு கட்டிக்கிட்டு அவர் ரொம்ப கோபமாக இருக்கும் பொழுது எதாச்சியாக அந்த சைடு தீக்ஷதர் வராரு. தீக்ஷதர் வந்தோடனே என்னப்பா என்ன இங்கே ஒரே சத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அப்போ அந்த குருக்கள் சொல்கிறார், வாங்க இதெல்லாம் உங்களால் தான் இப்போ இங்கே இந்த மாதிரி இங்கே நாங்கள் சண்டை போட்டுக்கிறதுக்கு கூட நீங்கள் தான் காரணம் அப்படின்னு சொல்லி ரொம்ப கோபமாக அவரோட பேசுகிறாரு. அப்போ தீட்சிதர் சொல்கிறாரு, நான் என்ன பண்ணினேன், என்ன காரணம், என்ன எதுக்கு சொல்கிற அப்படின்னா, ராஜநாராயணனுக்கு நீங்கள் தானே கிளம்புறேன்னு சொன்னவனை அடைக்கலம் கொடுத்து இந்த ஊருக்குள்ளேயே தங்க வச்சிங்க. இப்போ வந்து பாரதியும் ராஜநாராயணையும் காணும் அப்படின்னும் பொழுது அவருக்கு முதல்ல ஒரு செகண்ட் ரொம்ப திடுக்கலாக இருக்குது, ரொம்ப ஷாக்காக இருக்குது, என்னடா இது ரெண்டு பேரையும் காணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஆனால் அவர் என்ன பண்ணுறாரு, திடீர்னு ஒரே ஒரு நிமிஷம்தான் அவருக்கு அந்த இது இருக்குது. உடனேவே அவருடைய முகம் வந்து ரொம்ப பிரகாசமாக மாறி ஒரு சிரிப்போடு மாறுது. அப்போது அந்த குருக்கள் சொல்கிறாரு, நான் இங்கே இவ்வளோ கோபமாக பேசின்னு இருக்கேன், நீங்கள் என்ன ரொம்ப சாதாரணமாக சிரிச்சுன்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லி கேட்குறார். அந்த கோவில் குருக்கள் வந்து எவ்வளோ கோபமாக பேசினாலும் தீட்சிதர்கிட்ட கோபமே வரல. அவர் வந்து ரொம்ப ஒரு மந்தஹாச புன்னகை, மந்தஹாச புன்னகைனா ஃபேஸ் ஃபுல்லாக ஒரு ஸ்மைலோடு இருக்கார். இதை வந்து அந்த பட்டருடைய ஒய்ஃபு அன்னபூர்ணி வந்து அவ சொல்கிறா, என்னன்னா நாங்கள் வந்து இப்படி தலையில் இடி விழுந்த மாதிரி இருக்கோம், நீங்கன்னா சாதாரணமாக சிரிக்கிறீங்களே அப்படின்னு சொல்லி திரும்ப அவ கேட்கும் பொழுது அப்போ அந்த தீட்சிதர் சொல்கிறார், பதட்டப்படாத அண்ணோ, தப்பாக எதுவுமே நடக்கலை, இங்கே நடக்கவும் நடக்காது, எல்லாமே சரியாக தான் நடந்துட்டுருக்கு அப்படின்னும் பொழுது என்னன்னா இது சமாதானம் அப்படின்னு அவர் திரும்ப கேட்குறார். அப்போது அவர் சொல்கிறார், சமாதானம் இல்லை, பொழுது விடிஞ்சால் உனக்கே தெரியும் அப்படின்னும் பொழுது, என்ன தெரியும், கோவில் பட்டர் பொண்ணு வந்து அப்பா அம்மா பேச்சை கேட்காம ஓடி போயிட்டாங்கிறது தான் தெரியுமா அப்படின்னு சொல்லி பட்டர் திரும்ப கோபமாக பேசும்பொழுது இவர் தீட்சிதர் வந்து இப்போது கோபமாக அவர் பேசுகிறார். அவர் பேர் வைத்தி, அந்த பட்டரோட பேர் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் முதலையே. ஸோ அவர் இப்போ என்ன சொல்கிறாருன்னா, வைத்தி நீ ரொம்ப அலட்டிக்கிற, நீ டெய்லி பூஜை பண்ணுறியே சிவன், அந்த சிவன் மேலே கூட உனக்கு நம்பிக்கை இல்லையா, நீ ஏன் இப்படி எல்லாத்தையும் பெருசாக தப்பு தப்பாகவே அர்த்தம் எடுத்துட்டு பெருசாக பண்ணின்னு இருக்க அப்படின்னும் பொழுது அந்த பட்டர் திரும்பவும் கோவப்படும் பொழுது அவர் சொல்கிறார், இந்த ஊர்லேயும் சரி நம்மளையும் சரி நம்மளை ஆட்டி வைக்கிறது அந்த சிவன் தான், அது உனக்கு தெரியலையா, நம்ம எல்லாரும் நம்ம அவரால் ஆட்டி வைக்கிற பொம்மை தானே அப்படின்னு அவர் கேட்கும் பொழுது, அது சரி விடிஞ்சா எல்லாம் தெரிஞ்சிடும்னு சொன்னேலே அது என்னது அப்படின்னும் பொழுது, தெரியும், ஒரு பெரிய உண்மை வந்து உனக்கு தெரியும், இந்த நிமிஷம் நம்ம வந்து சிவனை தியானிக்கிறது தான் நமக்கு தேவை, இப்போ நீ நகர்ந்துக்கோ அப்படின்னு சொல்லி அவர் வந்து இந்த பட்டருடைய வீட்டுக்குள்ளேயே போய் அங்கே இருக்கிற ஒரு நடராஜருடைய ஃபோட்டோ முன்னாடி, ஏன்னா ஹாலில் ஒரு நடராஜரோட ஃபோட்டோ இருக்குது, அந்த ஃபோட்டோ முன்னாடி போய் கீழே உக்காந்துட்டு தியானத்தில் உக்காந்துன்றார், கண்ணை மூடிண்டு உக்காந்துடுறாரு அந்த ஃபோட்டோவுக்கு முன்னாடி. இதை பார்த்த உடனே இவங்க ரெண்டு பேருக்கும், பட்டருக்கும் அவருடைய ஒய்ஃபுக்கும் இன்னும் ஷாக் ஆகுது. இவர் என்னடா இது, நம்ம இவ்வளோ பதட்டமாக இருக்கும்போது அவர் போய் தியானத்தில் உட்காந்துட்டாருன்னு அவங்களுக்கு இன்னும் பதட்டம் ஜாஸ்தியாக இருக்குது. இங்கே இதை இப்படியே கட் பண்ணிவிட்டு திரும்ப கோவிலுக்குள்ளே வந்தால் பாரதி வந்து என்னடா இது, இவனை வெளியில் போய் என்ன ஆச்சுன்னு பார்க்க சொன்னால் ஆளையே காணோன்னு சொல்லிட்டு இவ வெளியில் வரா. வெளியில் வந்தால் இன்னும் அப்படியே அந்த ஒரு நிசப்தம் வந்து நமக்கு வந்து ஒரு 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 சின்ன பயத்தை கொடுக்கும். அந்த மாதிரியான ஒரு நிசப்தமாக இருக்குது. அவளும் பயந்து போய் அடிமேலே அடியெடுத்து வெளியில் வச்சு வரா. அவ வந்து அவளுக்கு இப்போ அம்மாஞ்சின்னு கூப்பிடுறதுக்கு கூட வாய் வரமாட்டேங்கிறது. ஏன்னா இந்த சப்தம் வேறு எதையாவது கிளப்பி விட்டுருமோ அப்படிங்கிற மாதிரி அவளுக்கு ஒரு பயம் இருக்குது. அவ்வளோ சைலண்ட்டாக இருக்குது அந்த கோவில். அந்த அதே இது வந்து அவளோட ஹார்ட் பீட்டே அவளுக்கு கேட்குற லெவலில் இருக்குது. அப்போது அம்மாஞ்சி அப்படின்னு மெதுவாக அவள் குரல் அவளுக்கே கேட்குறதோ இல்லையோ அந்த மாதிரி முதல்ல கூப்பிட்றா. அதுக்கப்புறம் கொஞ்சம் ரைஸ் பண்ணி கூப்பிட்றா. அது வந்து அந்த கோவிலோட பிரகாரத்தோட செவுத்துல போட்டு திரும்ப எதிரொலிக்கிறது. ஆனால் அவளுக்கு ராஜநாராயண்ட்டேருந்து பதில் குரல் தான் வரல. அவர் 2-3 தடவை அம்மாஞ்சி அம்மாஞ்சின்னு கூப்பிட்டு பார்க்குறா, வரல. அப்புறம் திரும்ப நடக்கிறா. பிரகாரத்தோட வெளியில் வந்து திரும்ப அவன் போன ராஜநாராயணன் எப்படி வெளியில் வந்து போனானோ அதே திக்கில் அவளும் நடக்க ஆரம்பிக்கிறா. வெளியில் வந்து பௌர்ணமி நிலவு வந்து அவளுக்கு வழிகாட்டுற மாதிரி இருக்குது. அவ்வளோ, ஏன்னா அந்த பௌர்ணமி வெளிச்சம் வந்து அவ்வளோ லைட் போட்ட அளவுக்கு பிரகாசமாக இருக்குது. அவள் வந்து கோவிலை சுற்றி சுற்றி வரா. அவன் எங்கே போனானே அவளுக்கு தெரியல. பிரகாரத்துக்குள்ளேயே இந்த நாயன்மார்களோட சந்நிதி, காலபைரவரோட சந்நிதி, தட்சிணாமூர்த்திக்கு அவருடைய சந்நிதி, துர்க்கைக்கு, மகாலட்சுமிக்கு எல்லாம் தனித்தனியாக சந்நிதி இருக்குது அந்த கோவிலுக்குள்ளே. அந்த சந்நிதிகளை எல்லாமே பார்த்து பார்த்து ஒரு மாதிரி மிரட்சியோடு வரா. ஒரு இடத்த பார்த்து அப்படியே வாயை பழந்து அதிர்ச்சியாக நின்றுடுறா. அங்கே என்ன இருக்கும்? இது அடுத்த அத்தியாயத்தில் பார்க்கலாம். நிறைய பேர் என்னுடைய வீடியோவை பார்க்குறீங்க, ஆனால் ஒரு லைக்கு கொடுக்காம பார்க்குறீங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு தம்ஸ்அப்பும் எனக்கு மிகப்பெரிய உத்வேகத்தை கொடுக்கும். இன்னும் இது மாதிரி நிறைய நல்ல கதைகளை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு. உங்களுக்கு இந்த மித்தாலஜி பிடிச்ச உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.